Hello families, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மைக்ரோடாஸ்க் இன்ஸ்டாகிராமில் எப்படி போஸ்ட் பண்ணுறது அப்படின்னா, உங்களுடைய SBO போர்ட்டலை லாகின் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தான் ஷோவாகும். ஓல்டு மெம்பர்ஸ், நியூ மெம்பர்ஸ் எல்லாமே இதை படித்து பாருங்கள். அதே மாதிரி இங்கே இருக்கிற டெலிகிராம் குரூப், நோட்டீஸ் போர்டு, இது எல்லா குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. SBO official சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தது இப்படி ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா ட்ரைனிங் டாஸ்க் இது இருக்குது பாருங்கள். இந்த ட்ரைனிங் டாஸ்க்கை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா டுடே டாஸ்க் இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கும். இதை டச் பண்ணுங்கள். ஒவ்வொரு தடவையும் நீங்கள் ஒர்க் பண்ணுறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக இந்த டுடே டாஸ்க் இன்ஸ்ட்ரக்ஷனில் என்ன இமேஜ் இருக்குது, என்ன ஹேஷ்டாக் கொடுத்துருக்காங்க, இதெல்லாம் பார்த்துட்டு தான் போகணும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் காலையில் இமேஜ் டவுன்லோட் பண்ணிடுறீங்க, எல்லாம் பண்ணிடுறீங்க, மதியானம் ஒர்க் பண்ண போகிறீங்க அப்படின்னா அதுக்குள்ளே உங்களுக்கு எப்போ வேண்டாலும் இந்த இமேஜ் வந்து சேஞ்ச் ஆகும், இந்த ஹேஷ்டாக் சேஞ்ச் ஆகும். அதனால் நீங்கள் ஒர்க் பண்ணுறதுக்கு முன்னாடி 5 நிமிஷத்துக்கு முன்னாடி இப்போ ஒர்க் டாஸ்க் வந்து சப்மிட் பண்ண போகிறீங்க அப்படின்னா அப்போ 5 நிமிஷத்துக்கு முன்னாடி நீங்கள் உடனே வந்து டவுன்லோட் இமேஜ் வந்து ஃப்ரெஷ்ஷாக டவுன்லோடு பண்ணுங்கள். ஓகேங்களா? பழைய இமேஜஸ் எல்லாமே கேலரியில் இருக்கும், கிளியர் பண்ணிடுங்க. அப்பப்போ நீங்கள் வந்து நியூ மெம்பர்ஸ்னால் டெய்லி டாஸ்க் பண்ணுவீங்க, old members weekly once task பண்ணுவீங்க. உங்களுடைய இது கேலரியில் இருக்க இமேஜில் பழைய இமேஜில் நீங்கள் வந்து அப்பப்போ டெலீட் பண்ணி வச்சுக்கோங்க. லிங்க் இருந்துச்சுன்னா குரோமில் போய் ஹிஸ்ட்ரி கிளியர் பண்ணி அந்த லிங்க்லாம் கிளியர் பண்ணி வச்சுக்கோங்க டாஸ்க் முடிஞ்சதும். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எரர் எந்த இதுவும் ஷோ ஆகாது எரர் இது. இப்போ நான் டாஸ்க் பண்ண போகிறேன். டாஸ்க் பண்ணுறதுக்கு முன்னாடி டவுன்லோட் இமேஜ் இதை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா என்ன இமேஜ் ஷோ ஆகுது, இதை லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த இடத்துல டவுன்லோட் இமேஜ்னு காட்டும். ஓகேங்களா? இதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணிங்கன்னா நமக்கு கேலரிக்குள்ளே போயிடும். ஓகேங்களா? இதை ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. அதே மாதிரி அடல்ட் கண்டென்ட் இந்த மாதிரி எதுவும் கொடுக்கக்கூடாது. நீங்கள் வந்து டெய்லி டாஸ்க் பண்ணுறீங்க, டெய்லியுமே ஒரு வாரத்துக்கு இதே இமேஜ் இருக்குன்னா ஒரே இந்த இமேஜுக்கான ரிவ்யூஸ் வந்து ஒரே மாதிரி கொடுக்கக்கூடாது. ஓகேங்களா? இன்றைக்கி ஒரு இமேஜுக்கான ரிவ்யூஸ் கொடுத்தீங்கன்னா அதே இமேஜ் இருந்தாலும் நீங்கள் அதுக்கான ரிவ்யூஸ் கொடுக்கும்போது வேறு கொடுக்கணும், மாற்றி மாற்றி கொடுக்கணும். ஓகேங்களா? சரி, டெய்லி அதே இமேஜ் தானே வருது ஒரு வாரமாக ஒரே ரிவ்யூஸ் கொடுப்போன்னு கொடுக்காதீங்க. ஓகேங்களா? அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இது எல்லாமே நீங்கள் ஒவ்வொரு தடவையும் செக் பண்ணிக்கணும். இப்போ இங்கே ஹேஷ்டாக் பாருங்கள், இங்கே பார்ட் டைம் ஜாப்ல இருந்து லாங் ப்ரெஸ் பண்ணணும். இங்கேருந்து பாருங்கள், இது அப்படி வந்து காப்பி கொடுத்துருங்க. காப்பி கொடுத்துட்டு உங்களுடைய வாட்ஸ்அப்போ உங்களுடைய டெலிகிராம் உங்களுக்கான ஒரு இது இருக்குங்களா, வாட்ஸ்அப் ஏதாவது உங்கள் ஃபேமிலி இது, அதில் அப்படி காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிடுங்க. இதில் கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நானும் காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிட்டு வந்துடுறேன். நெக்ஸ்ட்டு அடுத்தது என்ன, மோர். இங்கேருந்து அதாவது மோரில் இருந்து மோர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த நம்பர் வரைக்கும் காப்பி பண்ணிக்கணும். ஓகேவா? இந்த இடத்துல நம்மளுடைய SBO company number இருக்குது. உங்களுக்கு ரெஃபரல் பண்ண விருப்பம் இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த இடத்துல உங்களுடைய ஃபோன் நம்பர் கொடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா இதே நம்பர் கொடுத்துக்கலாம். இதை அப்படி காப்பி பண்ணி நீங்கள் அதே மாதிரி வாட்ஸ்அப்பில் இதில் ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க, பேஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியம். நெக்ஸ்ட்டு ஃபேஸ்புக்கா இன்ஸ்டாகிராமா அதில் நீங்கள் ஒர்க் பண்ண போங்க. அதுக்கடுத்தது இது எல்லாமே நீங்கள் பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக வந்து ஃபேஸ்புக்காக இருந்தாலும் இன்ஸ்டாகிராமாக இருந்தாலும் பப்ளிக்கில் இருக்கணும். ஸ்டோரி ரீல்ஸ் எதுவுமே போடக்கூடாது. 120 நாளைக்கு நம்மளோட இமேஜ் டெலீட் ஆகாமல் இருக்கணும் நம்மளுடைய சோஷியல் மீடியாவில். இது எல்லாமே ஃபுல்லாக படித்து பார்த்துக்கோங்க. படித்து பார்த்துட்டு இப்போ நான் வந்து இன்ஸ்டாகிராமில் எப்படி போஸ்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காமிக்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃபேமிலிஸ். ஓகேங்களா? இப்போ நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் பேஜுக்கு வந்துட்டோம். ஓகேங்களா? இது நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் பேஜ். இதில் இங்கே ப்ளஸ் சிம்பிள் இருக்கும். இந்த ப்ளஸ் சிம்பிளை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா நம்மளுடைய கேலரிக்குள்ளே போயிடும். நம்மளுடைய கேலரியில் பாருங்கள், நம்ம அப்லோட் பண்ணாங்கல்ல, நம்மளுடைய SBO portal பேஜில் இருந்து அந்த இமேஜை டவுன்லோட் பண்ணது கேலரியில் இருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி ஷோ ஆகும். இப்போ ஒரு சில இமேஜ் வந்து நமக்கு வந்து சின்னதாக இருந்தால் கரெக்டாக இருக்கும். ஒரு சில இமேஜ் கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா நமக்கு வந்து அது அப்லோட் ஆகாது, சப்மிட் ஆகாது, எரர் ப்ராப்ளம் வரும். அதுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் என்ன அப்படின்னா, இப்போ இந்த இமேஜை என்ன செய்கிறீங்க, ரெண்டு கையில் அப்படி கொஞ்சம் இந்த மாதிரி ஜூம் பண்ணுறீங்க. ஓகேங்களா? ரெண்டு விரலால் இதை அப்படி ஜூம் பண்ணிவிட்டு இன்னொரு விரலால் நெக்ஸ்ட் பட்டனை டச் பண்ணுங்கள். பாருங்கள், வந்துருச்சு. ரெண்டு விரலால் ஜூம் பண்ணிவிட்டு இன்னொரு கையில் இன்னொரு விரலால் நெக்ஸ்ட் பட்டனை டச் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் பேஜ் வந்துடும். அதுக்கடுத்தது கீழே இந்த நெக்ஸ்ட்டுங்கிறத கொடுங்க. பாருங்கள், ஃபுல் இமேஜ் வந்துடும். இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா இமேஜ் வந்து பெருசாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த ட்ரிப்பை யூஸ் பண்ணுங்கள். அடுத்தது இந்த இடத்துல என்ன இமேஜ் இருக்கோ அந்த இமேஜுக்கான ரிவ்யூஸ் 5 வேர்ட்ஸில் இருக்கணும். ஓகேங்களா? 6 or 7 words இருக்கலாம். நீங்கள் வந்து 3 லைன்ஸ் 4 லைன்ஸ் கொடுக்க தேவையில்லை. 5 வேர்ட்ஸ் மினிமம் 5 வேர்ட்ஸ், இல்லை ஒரு வேர்டு 2 வேர்டு வந்து அதிகமாக இருந்தாலும் பரவாயில்லை. ஓகேவா? இங்கே என்ன இமேஜ் இருக்கோ அந்த இமேஜுக்கு சம்மந்தப்பட்ட ரிவ்யூஸ் கொடுக்கணும். ஓகேங்களா? இப்போ நம்ம அதை கொடுத்துக்குவோம். பாருங்கள், ஃபஸ்ட்டு இந்த இமேஜுக்கான ரிவ்யூஸ் கொடுத்துட்றோம். நெக்ஸ்ட்டு நம்ம மோர் டீட்டெயில்ஸ்லேருந்து காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணி வச்சுருக்காங்கல்ல, அந்த இதை நீங்கள் கொடுத்துருங்க. தேர்ட் வந்து ஹேஷ்டாக், எத்தனை ஹேஷ்டாக் இருக்குது செக் பண்ணிக்கோங்க. கரெக்டாக நம்ம அங்கே காப்பி பண்ணதை இங்கே பேஸ்ட் பண்ணிட்டோம். ஓகேங்களா? இதெல்லாம் கிளியராக செக் பண்ணிக்கோங்க. இமேஜ் ஃபுல்லாக இருக்கா கிளியராக செக் பண்ணிக்கோங்க. அடுத்தது இன்ஸ்டாகிராமில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனிக்க வேண்டியது ஆடியன்ஸ் வந்து எவ்ரி ஒன்னில் இருக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபேஸ்புக்னால் பப்ளிக்கில் இருக்கணும், இன்ஸ்டாகிராம்னா ஆடியன்ஸ்ங்கிற இடத்துல இந்த இடத்துல எவ்ரி ஒன் இருக்கணும். ஓகேங்களா? இது எல்லாமே இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அடுத்து கீழே வந்து ஷேர் இருக்கும்.
ஷேர் கொடுத்துருங்க. ஷேர் ஆயிடுச்சு, ஓகேங்களா? பாருங்கள், நம்ம கொடுத்தது ஷேர் ஆயிடுச்சு. இந்த மோர் டச் பண்ணி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன செய்கிறீங்க, இந்த மோர் டச் பண்ணாமல் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அப்லோட் பண்ணுறீங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாது, ஓகேங்களா? இந்த கீழே இருக்க அந்த மோர் டச் பண்ணிங்கன்னா நாம் கொடுத்த ரிவ்யூஸ், ஹேஷ்டாக், இது எல்லாமே ஷோவாகணும். இதோட இந்த இமேஜ் சேர்ந்து தான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சப்மிட் பண்ணணும். ரொம்ப ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது. ஒரு சிலர் வந்து அந்த மோர் டச் பண்ணி இந்த ஹேஷ்டாக் இதெல்லாம் இல்லாமல் இந்த இமேஜும் நீங்கள் கொடுக்குற ரிவ்யூஸ் மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறீங்க. அந்த மாதிரி பண்ணாதீங்க, உங்களுக்கு அமௌண்ட்டு டிடக்ஷன் ஆயிரும், ஓகேங்களா? இந்த மாதிரி கொடுத்துக்கோங்க. அதே மாதிரி வந்து ஆடியன்ஸ் எவ்ரி ஒன்ல இருக்கணும், இல்லைன்னா உங்களுக்கு அமௌண்ட் வந்து டிடக்ஷன் ஆகும். ரீசன் வந்து URL not open அப்படின்னு வரும், ஓகேங்களா? இது எல்லாமே கிளியராக பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்தவித அமௌண்ட்டும் டிடக்ஷன் ஆகாது. இப்போ இது நம்ம பப்ளிஷ் பண்ணிட்டோம். ஒரு சிலருக்கு நெட்வொர்க் இஷ்யூ இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்மளுடைய இன்ஸ்டாகிராமுடைய அக்கௌண்ட்டில் ஷோ ஆகாது, கொஞ்சம் 5 நிமிஷம் லேட்டாக ஷோ ஆகும். இப்போ நம்ம போட்ட போஸ்ட்டு இங்கே ஷோ ஆகுது. இப்போ நம்ம ப்ரொஃபைலில் ஷோ ஆகுதான்னு செக் பண்ணுறோம். நான் இந்த லோகோவை டச் பண்ணுறேன், பாருங்கள், எனக்கு இன்னும் ஷோ ஆகலை. நான் போன வாரம் போட்ட இதுதான் ஷோ ஆகுது, இப்போ போட்டது ஷோ ஆகலை. ஏன்னா ஒரு சில நேரத்தில் ஒரு 5 நிமிஷம் லேட் ஆகும், ஓகேங்களா? இங்கே ஷோ ஆகணும் நமக்கு ரொம்ப முக்கியம். இப்போ என்ன செய்யணும்னா நாம் இன்ஸ்டாகிராம் பேஜிலேருந்து வெளியே வந்துட்டு மறுபடியும் இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டுக்குள்ளே வரணும், ஓகேங்களா? அப்படி வரும்போது இந்த இடத்துல நாம் போட்ட போஸ்ட் வந்து ஷோ ஆகும், ஓகேங்களா? இப்போ நான் வெளியே வரேன். வெளியில் வந்துட்டு மறுபடியும் நல்லா இன்ஸ்டாகிராம் பேஜுக்கு உள்ளே வரேன், ஓகேங்களா? இப்போ நான் வந்து இன்ஸ்டாகிராம் விட்டு வெளியே போயிட்டு மறுபடியும் இன்ஸ்டாகிராமில் நான் உள்ள பேஜுக்குள்ளே வந்திருக்கேன். இப்போ நான் என்னுடைய ப்ரொஃபைலை டச் பண்ணுறேன். பாருங்கள், ஃபஸ்ட் டைம் நான் உங்களுக்கு காமிச்சு அப்போ இந்த இமேஜ் வந்து ஷோ ஆகலை, இப்போ ஷோவாயிருக்கு. ஒரு சிலருக்கு நெட்வொர்க் இஷ்யூனால இந்த மாதிரி ஆகும். அதனால் நீங்கள் ஒரு 3 மினிட்ஸ் வெயிட் பண்ணிவிட்டு வெளியில் போயிட்டு மறுபடியும் உள்ளே வந்தீங்கன்னா இப்போ இந்த இமேஜ் ஷோ ஆகுது. இப்போ இதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிவிட்டு யாரும் எதுவும் இந்த தப்பை மட்டும் பண்ணிடாதீங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துடாதீங்க, ஓகேங்களா? இந்த ஸ்க்ரீன்ஷாட் இப்படி எடுக்கக்கூடாது. இங்கே மோர் இருக்குது பாருங்கள், இந்த மோரை டச் பண்ணணும். மோர் டச் பண்ணி நாம் கொடுத்துருக்க ரிவ்யூஸ், ஹேஷ்டாக் இது எல்லாம் தெரிகிற மாதிரி தான் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும், முக்கியம். இப்போ இந்த இடத்துல இந்த காப்பி இருக்க இதை காப்பி பண்ணுறீங்க. லிங்கை நம்ம காப்பி பண்ணிட்டோம். காப்பி பண்ணிவிட்டு அதுக்கடுத்தது இந்த பேஜை நம்ம அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறோம். நல்லா செக் பண்ணிக்கோங்க, இது எல்லாமே ஷோ ஆகணும், ரொம்ப ரொம்ப முக்கியம், ஓகேவா? வெயிட் பண்ணுங்கள், நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிறேன்.
இப்போ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தது நம்மளுடைய கேலரியில் இருக்குது. ஓகேங்களா? ஒரு சிலருடைய ஃபோனில் இத்தனை எம்பி தான் அப்படின்னு இருக்கும். அப்படி இருக்கும்போது இமேஜ் பெரிய இமேஜாக இருந்தால் சப்மிட் ஆகாது. ஓகேவா? அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ கேலரியில் இருக்க இமேஜை கீழே பாருங்கள், எடிட் இருக்குல்ல, இந்த எடிட்டை டச் பண்ணி கிராப்புன்னு இருக்கும், இதை டச் பண்ணுங்கள். இதை டச் பண்ணிங்க அப்படின்னா இப்போ பெரிய இமேஜாக இருக்கும். இதில் மெயினாக நம்ம இமேஜ் இந்த இது எல்லாமே இருக்கணும். இப்போ மேலே எக்ஸ்ட்ரா இருக்குது பாருங்கள், இதை லைட்டாக இந்த புள்ளியை டச் பண்ணி இப்படியே நம்மளுடைய நேம் தெரிகிற மாதிரி கிராப் பண்ணிக்கணும். அதே மாதிரி இங்கே கீழே இருக்குது பாருங்கள் எக்ஸ்ட்ரா, இதையும் நம்ம கிராப் பண்ணிக்கணும். இந்த மாதிரி கிராப் பண்ணி போட்டிங்கன்னா உங்களுக்கு சப்மிட் ஆகிறதுல எந்த வித ப்ராப்ளமும் இருக்காதுங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது. அதுக்காக நீங்கள் இந்த ஹேஷ்டாக் இதெல்லாம் எதையும் நீங்கள் கிராப் பண்ணிடக்கூடாது. இமேஜ் ஃபுல்லாக இருக்கணும். நம்ம கொடுத்துருக்க ரிவ்யூஸ், ஹேஷ்டாக் இது எல்லாம் தெரியணும். ஓகேவா? இதில் எக்ஸ்ட்ரா இருக்குது பாருங்கள், இதைத்தான் நம்ம கிராப் பண்ண போகிறோம். இப்படி பண்ணி போடும்போது உங்களுக்கு சப்மிட் ஆகும். ஒரு சிலருடைய ஃபோனுக்கு சப்மிட் ஆகிறதுல எரர் ப்ராப்ளம் இருக்கும். இப்போ இந்த டாட் இருக்குங்களா, இதை அப்படியே பண்ணி நான் பாருங்கள் கிராப் பண்ணிக்கிட்டேன். பாருங்கள், உங்களுக்கு தெரியுதா? இந்த மாதிரி கிராப் பண்ணிக்கோங்க. கிராப் பண்ணிவிட்டு கீழே வந்து சேவ் கொடுத்துருங்க. சேவ் காப்பி கொடுத்துட்டிங்கன்னா பாருங்கள், இப்போ நாம் கொடுத்துருக்க நம்ம நேமு, நம்மளுடைய இமேஜு, அடுத்து நம்ம கொடுத்துருக்க ரிவ்யூஸ், ஹேஷ்டாக் இது எல்லாம் இருக்குது. எக்ஸ்ட்ரா பேஜ் மேலே கீழே எல்லாமே கிராப் பண்ணிட்டோம். இந்த மாதிரி நீங்கள் வந்து போர்ட்டல் பேஜில் சப்மிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு நம்ம போர்ட்டல் பேஜுக்குள்ளே போகலாம் வாங்க. நம்மளுடைய SBO portal பேஜுக்கு வந்துட்டோம். இவ்வளோ நேரம் போர்ட்டல் பேஜு ஓப்பனில் இருந்துச்சு அப்படின்னா CSRF miss match வரும். ஓகேங்களா? CSRF token miss மேட்ச்னு வரும். அதனால் நீங்கள் இமேஜை டவுன்லோட் பண்ணி ஹேஷ்டாக்லாம் காப்பி பண்ணதுமே லாக் அவுட் பண்ணி வெளியே போயிட்டு அடுத்து நம்மளுடைய சோஷியல் மீடியாவில் இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் போட்டு எல்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் லாகின் பண்ணி தான் உள்ளே வரணும். ரொம்ப நேரம் நம்மளுடைய SBO portal page ஓப்பனில் இருக்கக்கூடாது. ஓகேவா? இப்போ நான் லாகின் பண்ணி ஓப்பன் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணிட்டு வரேன். அடுத்தது இதே இதுதான் டுடே டாஸ்கில் நம்ம டுடே டாஸ்க் இன்ஸ்ட்ரக்ஷனில் போய் நம்ம எல்லாமே பண்ணோம். அடுத்தது டுடே டாஸ்க்கை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா இங்கே கோ டு இருக்கும், இதை டச் பண்ணுங்கள். இங்கே நம்ம 2 நிமிஷம் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
இந்த டிஜிட்டல் உலகத்தில்
இந்த இடத்துல நம்ம 2 நிமிஷம் வெயிட் பண்ணிவிட்டு அடுத்து இந்த டைமிங் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஒர்க் பண்ண சப்மிட் பண்ணணும். இப்போ நமக்கு டைமிங் முடிஞ்சு இங்கே கோ டு டாஸ்க் பேஜ் இதை டச் பண்ணுங்கள். நம்மளுடைய நேமு, நம்மளோட ஸ்டாஃப் ஐடி இருக்கும். அதுக்கடுத்தது நம்ம சோசியல் மீடியா என்ன கொடுத்துருக்கோம், இன்ஸ்டாகிராம் கொடுத்துருக்கோம். ஓகேவா? இந்த இதை டச் பண்ணிங்கன்னா நீங்கள் ஃபேஸ்புக்னா ஃபேஸ்புக், இப்போ நம்ம இன்ஸ்டாகிராமில் தான் போஸ்ட் போட்டிருக்கோம், இன்ஸ்டாகிராம்ங்கிறத டிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்மளுடைய லிங்க்கு, காப்பி பண்ண லிங்க்கு, ஃப்ரெஷ்ஷாக காப்பி பண்ணோம்ல அந்த லிங்க்கை நம்ம இங்கே பேஸ்ட் பண்ணணும். கரெக்டான லிங்க்கு ஃப்ரெஷ்ஷாக காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணணும். அதே மாதிரி நீங்கள் இங்கே பேஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயமும் பண்ணலாம். அதாவது உங்களுடைய ஃபேமிலியில் இன்னொரு ஃபோன் இருந்துச்சுன்னா இந்த லிங்க்கை அந்த ஃபோன் டிவைஸில் ஷேர் பண்ணிவிட்டு அந்த ஃபோன்லேருந்து அந்த லிங்க்கை டச் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்த்தா நீங்கள் போட்ட போஸ்ட்டு ஷோவாதான் செக் பண்ணிக்கலாம். ஓகேவா? அந்த மாதிரி செக் பண்ணிவிட்டு கூட நீங்கள் இந்த லிங்கை இங்கே காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிவிட்டு அடுத்தது சூஸ் ஃபைல் கொடுங்க. கொடுத்தீங்கன்னா நாம் போட்ட போஸ்ட்டு இங்கே இருக்குது பாருங்கள். கொடுத்துட்டு இதை வந்து நீங்கள் கரெக்டாக சப்மிட் கொடுங்க. பாருங்கள், சக்ஸஸ்ஃபுல்னு வந்துருச்சு. எந்த வித எரரும் வரலைங்க. நெக்ஸ்ட் என்ன டேட்டில் நீங்கள் ஒர்க் பண்ண போகிறோங்கிறதையும் நமக்கு மென்ஷன் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி நீங்கள் ஒர்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த வித எரரும் வராது. இதில் நான் வந்து ஒரு 4 ட்ரிக்ஸை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த ட்ரிக்ஸை யூஸ் பண்ணி பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த வித எரரும் வராது. அடுத்தது நாம் ஒர்க் பண்ணிட்டோம், நம்மளுடைய அமௌண்ட்டு எங்கே ஆட் ஆகிருக்கு அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணுவோம். இந்த இதில் வாங்க, இங்கே ட்ரைனிங் டாஸ்க் இருக்குங்களா, இதை டச் பண்ணுங்கள். இதில் பாருங்கள், பே அவுட் ஹிஸ்ட்ரி இருக்கா, இந்த பே அவுட் ஹிஸ்ட்ரியை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா பாருங்கள், இன்றைக்கி என்ன டேட்டு, 25ஆம் தேதி நம்மளுடைய டாஸ்க் இது 500, அதாவது சேல்ஸ் டீம்னா 500, ப்ரொமோஷன் டீம்னா 75 ருபீஸ். இது எல்லாமே நமக்கு டேட்டில் நம்ம பே அவுட் ஹிஸ்ட்ரியில் செக் பண்ணிக்கலாம். இதே மாதிரியே நீங்கள் வந்து டீம் வச்சுருக்கீங்க, டைரக்ட் மெம்பர்ஸ் வச்சுருக்கீங்க, அவங்க ஒர்க் பண்ணுறாங்க, ஆனால் வந்து அவங்க ஒர்க் பண்ணுறது வந்து உங்களுக்கு வந்து தெரியணும் அப்படின்னா இதே பே அவுட் ஹிஸ்ட்ரியில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா இன்ட்ரோ போனஸ்ன்னு ஆட் ஆகிருக்கும். ஓகேங்களா? அது நான் நெக்ஸ்ட் அடுத்த ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. இது உங்களுடைய அமௌண்ட்டு ஆட் ஆகிருக்கிறதுக்கான இது செக் பண்ணிக்கலாம், எந்தெந்த டேட்டில் பண்ணியிருக்கீங்க. ஓகேவா ஃபேமிலிஸ்? இந்த வீடியோவில் இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் போடுறது மட்டும் இல்லாமல் அந்த போஸ்ட்டு எப்படி எரர் இல்லாமல் நாம் சப்மிட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு 3-4 டிப்ஸ் சொல்லியிருக்கேன். அந்த ட்ரிக்ஸை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மெத்தடில் நீங்கள் இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த வித எரரும் வராது. அதே மாதிரி நம்ம கவனிக்க வேண்டியது ஃபேஸ்புக்னால் பப்ளிக்கில் இருக்கணும், அதே மாதிரி இன்ஸ்டாகிராம்னா நமக்கு எவ்ரி ஒன் ஆடியன்ஸ் எவ்ரி ஒன்னுங்க இருக்கணும். அதை கரெக்டாக பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணுங்கள், எந்த வித அமௌண்ட்டும் டிடக்ஷன் ஆகாது. அதே மாதிரி வந்து எனக்கு 404 வருவது, எனக்கு எரர் வருது, பேஜ் ஓப்பன் ஆகலை அப்படின்னா இதிலே பாருங்கள், இந்த 3 டாட் இருக்குல்ல மேலே, இந்த 3 டாட்டை டச் பண்ணிங்க அப்படின்னா இந்த இடத்துல ஹிஸ்ட்ரி இருக்கும். இந்த ஹிஸ்ட்ரி இருக்கிற இடத்துல பாருங்கள், நம்ம இது வரைக்கும் பண்ண லிங்க்லாம் இருக்கும். இதில் நம்ம இந்த லிங்க்கை டச் பண்ணி இது ஆல் டெலிட் டாட்டா கொடுத்துட்டீங்க அப்படின்னா எல்லா லிங்க்குமே நமக்கு இதாகிருப்பாருங்க, டெலீட் பண்ணிடலாம். இது அப்பப்போ ஹிஸ்ட்ரி கிளியர் பண்ணிக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம் ஹிஸ்ட்ரி கிளியர் பண்ணுறது. நெக்ஸ்ட்டு இந்த இடத்துல டேப் நிறையா ஓப்பன் பண்ணியிருந்தாலும் 404 வேர் எரர் வரும். இந்த டேப் வந்து எப்படி கிளியர் பண்ணணும் அப்படின்னா பாருங்கள், இந்த இடத்துல டேப் ஓப்பன் ஆயிருக்கா, இதெல்லாமே நீங்கள் கிளியர் பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒர்க் பண்ணுறதுல ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மெத்தடை யூஸ் பண்ணுங்கள், ஹிஸ்ட்ரி கிளியர் பண்ணுங்கள், ரெஃப்ரெஷ் பண்ணுங்கள், அப்பப்போ சாஃப்ட்வேர் அப்டேட் பண்ணுங்கள், க்ரோம் ப்ரௌசர் யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம இன்ஸ்டாகிராமில் எப்படி போஸ்ட் பண்ணுறதுன்னு உங்களுக்கு நான் கிளியராக சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நோட்டீஸ் போர்டு கண்டிப்பாக எல்லோரும் ஃபாலோ பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் ரெஃபரல் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு மெம்பராக இருந்தாலும் அவங்களுக்கு குரூப் க்ரியேட் பண்ணி அவங்களுக்கு கைடன்ஸ் கொடுங்க, எப்படி ஒர்க் பண்ணணும்னு சொல்லிக் கொடுங்க. நோட்டீஸ் போர்டை ஃபாலோ பண்ண வைங்க, கண்டிப்பாக நோட்டீஸ் போர்டு ஃபாலோ பண்ணணும். அதே மாதிரி டாஸ்க் இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணி ஒர்க் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you families.